மா உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு

அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா நீங்களா இப்படி வேண்டய்யா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால் மனசு போட அருவீங்களே இந்த பூமி தாங்காதியா ஐயா சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உலக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி வை இந்த லக்கண பத்திரிக்கையெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு பொண்ணுக்கு பொட்டு வைக்கிறவங்க எல்லாம் சட்டு புட்டணும் வந்து வையுங்க பாக்குறீங்க அக்கா பொதுக்கு வந்திருப்பார் பதினஞ்சு வருஷத்துக்கு மறந்துட்டு கூப்பிட கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்கா அதான் ரத்த பாசம் சின்ன சின்ன கவுண்டர் இது சொந்த அக்கா நீ கல்யாணம் முடிஞ்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பாக்குற நான் ஓம்பிள்ளையாச்சே ஆத்திரத்தோட தான் போனேன் ஆசீர்வாதம் பண்ணி போட்டு வர இது என்னங்க அப்படி பார்க்கிறீங்க ஒண்ணு உள்ள புள்ள நீ சாப்பிட்டியா என்னைக்கு நீங்க இந்த தொட்டு தாலி கட்டினீங்களோ அன்னையில இருந்து இந்த உடம்புல உசுறு இருக்கிற வரைக்கும் நீங்க சாப்பிட்டு எச்சி அலையிலயோ இல்ல எச்ச தட்டிலயோ நான் சாப்பிடுவேன் இல்லன்னா நான் சாப்பிட மாட்டேன் என்னங்க நான் அப்படி பாத்துக்கிட்டு இருக்க என்னால சாப்பிட முடியல உனக்கு எதாவது பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலங்கிறீ இந்த ஊர்ல என்ன தவிர வேற எவனுக்குமே அறிவில் உன்னையாவது தேத்தலான்னு பார்த்தா நீ அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன்

இப்ப என் பண்ண அழுதுங்க இப்படி ஆத்த வரைக்கும் வர் இப்படியே ஆத்துவரைன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வாடா பாத்தா தெய்வான இல்லாத வீட்டுல எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் இல்ல சரி ஒருத்தர் மேல இருந்தா அதை எத்தனை ரூபா செலவுனாலும் போக என்னடா சின்ன கவுண்டர் போறாரு பாக்குறியா போன தடவை தான் போலீசு கோர்ட்டு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டுல இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்துல உட்காந்து வச்சுட்டாங்க போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவருதானே வெள்ள மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷயம் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணி அப்படி நான் வரலா மறுக்கோ நீ தகிரியமா போயிட்டு வா நான் பாத்துக்கிறேன்

அவங்களே போய் பாருங்க நான் சொன்னதுல என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலீங்க பெருமைப்படுற இல்ல ஒன்றரை தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் இப்ப நடந்துட்டு இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க சின்ன கவுண்டர் தானே உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்கள்ல படவே கூடாது நீங்க இங்க உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் என்னால முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க பிரச்சனைலாம் தீத்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். கவலைப்படாதீங்க. எப்படியாவது உங்கம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது એમ பொறுப்பு. ரொம்ப நல்லதுங்க. அண்ணா போலீஸ் சார நேர்மாச்சன. டேய், போன கவுண திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவன் ஆத்தா கொள்ளி போட வரணும்.

இந்த ஊர்ஜனங்களை யாராவது அந்த விஷத்தை நீ எடுத்துக் கொடுங்க இப்ப நீங்க எடுத்து கொடுக்கறீங்களா இல்ல நானே எடுத்துக்

இவனே ஒரு இத்து போனவே இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன் இவங்க கிட்ட சலவை கேட்ட நீயும் ஒரு இத்து போனவே ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கடத்திராதீங்கடா ஐயோ அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம்னே அப்ப அந்த ஆசீர்வாதம் ஏய் ரொம்ப வெறுப்பேத்தாதே சாமி செலன்னு கூட பார்க்க மாட்டேன் எடுத்து மண்ட மேல அடிச்சு போடுவேன் சரி இந்த வெத்தலாக எடுத்துக்கோனே வெத்தல பாக்க நான் எடுத்துட்டா தேங்காய் பழத்தை வெளிய எடுத்து போய் வெத்தலானா என்ன ஓமாண்ணா போடா நீ எடுத்துக்கோனே போடா நாய் ஐயோ எட்டி வைக்கிற எத்தனை நாளைக்கு இந்த கவுரன் பாக்குறேன் என்னன்னு நீங்க ஒரு தொழிலாளிக்கு தொழிலாளி ஒரு ஆதரவு தருறது இல்லையா எது அதாவது ஒத்துழைப்பு உழைப்பு